திருவனந்தபுரம், கேரளா.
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 கேரளா வியாபாரிகள் மேலப்பாளையம் சந்தையை தேர்ந்தெடுக்க என்ன காரணம்? எப்படி இருக்கு மேல?
காரணம், எங்க முதலாளிக்கு வந்து நிறைய மாடு எடுக்கணும்னு ஆசை. நான் அங்க வந்து பால் கறவையாட்டு வேலை பார்க்குறேன். அப்போ அவங்க கூட அப்படி வந்திருக்கேன். பார்த்தா அவங்களுக்கு வந்து மாடு பிடிச்சிருக்கு.
மேலப்பாளையம் சந்தை விலை எப்படி இருக்கு? குறவா இருக்கா? பரவாயில்ல, தென் மாவட்டத்துல பரவாயில்லை.
பரவாயில்ல.
நீங்க என்ன விலை, என்ன ரகம் எதிர்பார்த்தீங்க? ஹெச்எஃப்ஆ செவலையா?
நாங்க செவலை தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா செப்பு அங்க வந்து அவ்வளோ போல
திருவனந்தபுரம் நல்லா குளிர்ச்சியா இருந்தா ஹெச்எஃப் வளர்க்கலாம்ல. உங்க ஏரியா கேரளா ஃபுல்லா ஹெச்எஃப் தானே?
அங்கே குளிச்சு நம்ம கொஞ்சம் பீச்சில் ஆ அங்கே.
மூணு. சரி, இதை பற்றி சொல்லுங்க. ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டியா?
ஆமாம், ஒரு மாடு கண்டுட்டி.
எவ்வளவு சொன்னாங்க விலை?
இது அவங்க நாற்பத்தஞ்சு சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
முப்பதாயிரம்.
ஆமாம், பால் அவங்க ஒரு எட்டு பத்து சொல்லியிருக்காங்க.
பால் எவ்வளவு இருக்கும் எதிர்பார்க்கறது? கண்ணுட்டி உண்டா இது கூட?
ஆமாம், கரெக்டாக நடக்கலாம். நல்ல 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 கிடையாது கிடையாது.
சூப்பர் கண்ணுட்டி. கிடாரியா காளைங்கண்ணா? கிடாரி.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, கண்ணுக்குட்டிக்காக வாங்கலாமா இதா? அதான் ஸ்பெஷல்.
ஆ பார்க்க வந்து ஒரு ஆமாம்,
மாடு கண்ணுக்குட்டி நாற்பத்தி அஞ்சுனா? ஏன் கொஞ்சம் ரேட்டு வாய் பக்கத்துல ரேட்டு கொஞ்சம் கூடமா இருக்கா இது?
மூணு நாளும் மாடு வந்து பார்க்க லட்சுமி கடாகாசு மாதிரி நல்ல அழகா இருக்கலாம்.
பால் எவ்வளவு இருக்கு எதிர்பார்க்க சொன்னு?
பால் பன்னிரண்டு பால் சொன்னாங்க.
ஆறு ஆறு பன்னெண்டு சொல்றாங்க.
ஆமாம், பன்னிரண்டு சொன்னாங்க.
ஒரு ஒன்பது பத்து இருக்குமா?
இருக்கு இருக்கு இருக்கு. மாடு கறக்கும், மாடு கறக்கும், மாடு நல்லா.
கண் கறக்கும். ஆஹ் உங்களுக்கு தெரியும் மாடை பத்தி.
ஆ மாடு.
எத்தனை வருஷமா பால் கறக்கீங்க அங்க?
நான் வந்து ஒரு இந்த ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து கறக்க ஆரம்பிச்சேன்.
கறக்க ஒரு எவ்வளவு சம்பளம் தராங்க பால் கறக்கிறதுக்கு?
பால் கறக்க ஒரு மாட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஒரு ஆட்டு எத்தனை மாடு கறக்கீங்க?
நான் ஒரு முப்பது மாடு கறக்கேன்.
முப்பது மாடு, நாற்பத்தையாயிரம்.
ம், பரவாயில்ல.
பரவாயில்ல. இந்த கேரளால ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு எடுக்கிறாங்க சொசைட்டில?
சொசைட்டியில் அவங்க எனக்கு எடுக்கிற விற்கிறது ஐம்பத்தாறு.
சொசைட்டில ஐம்பது ரூபாய்க்கு மேல எடுக்காங்க.
அவங்க விற்கிற சேல்ஸு ஐம்பத்தாறு, எடுக்கிறது வந்து அவங்க நாற்பத்தேழு கொடுக்கலாம், நாற்பத்தெட்டு கொடுக்கலாம்.
ஆ
பின்ன போனஸு வேற நிறைய.
ஓ, எல்லாம் உண்டு. மொத்தம் ஐம்பது ரூபா வந்துடும் ஒரு லிட்டருக்கு.
ஆ ஐம்பது ரூபாய் மேலே வந்துடும். வேறு சப்சிடி கவர்மெண்ட் கொடுக்குறது, பஞ்சாயத்து விஷயம், அங்கே நிறைய விஷயம் இருக்குது.
ஓ, அது நிறைய சப்சிடி கொடுக்காங்க.
ஆமாம், நிறைய இருக்கு.
மாடு வளர்ப்புக்கு நல்லா என்கரேஜ்மெண்ட் பண்றாங்க.
நல்ல நல்ல எல்லாம் எல்லாம் சப்போர்ட் எல்லாமே நிறைய விஷயம் பஞ்சாயத்து பண்ணுறாங்க.
மாடு வளர்ப்பு உண்மையிலே லாபமா?
இப்போ லாபம்னு சொன்னால் லாபம் கஷ்டப்படணும். அது கூட கிடந்து சும்மா மாட்டை கொண்டு வீட்டில் வாங்கி கட்டி போட்டு சுற்றி அலைஞ்சா நஷ்டம்.
சரி, உங்க முதலாளிக்கு நீங்க சம்பாதிச்சு கொடுத்துருக்கீங்களா நல்லா?
ஆமாம், முதலாளி நல்ல லெவலுக்கு ஆயிரம் ஆகுதுன்னா முதலாளி இன்னைக்கு வந்திருக்காரு இந்த இடத்துக்கு. நம்ம அவர் கூட இருந்து அவர் கூட நம்ம நம்பிக்கையா இருக்கிறதுனால தான் அவர் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. நல்லா வருவாரா?
கண்டிப்பா நீங்க நல்லா சம்பாதிச்சு கொடுக்கீங்க. ஒரு நல்ல தொழிலாளி.
ஆமா ஆமா, நம்ம ஒரு தொழிலாளி இருக்க தான் முதலாளி முதலாளி இருக்க முடியும். நம்ம வந்து உண்டக்க முண்டக்க கழிச்சா முதலாளி கீழே விழுந்துருவாரா?
சூப்பர்.
குன்னத்தூர்ல இருந்து வரேன்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
இல்லை விவசாயி.
ஏன் கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போறீங்க? ஒரு மாடு கண்ணுக்குட்டி அப்படியே வாங்கிருக்கலாம்ல.
இல்லை வளர்த்தாக்கி ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள மாடு செனையாகி வித்துறேன்.
ஓகே, நல்ல வர்க்கம் தானா?
ஆ நல்ல ஜாதி.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு
ஆ பத்தாயிரம்னா மதிப்பு சரிதானா? பத்தாயிரம் காணுமா?
காணும்.
இனி பருவத்து வரைக்கும் எவ்வளவு நாள் ஆகும் இது?
ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள வந்துருங்க.
நல்லா கொம்புல வந்துருக்குண்ணே.
நம்ம வளர்க்க பொறுத்து இருக்கு, ஒரு வருஷத்துல கொண்டு.
ஆ எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல?
நான் அப்படியே ரெண்டு ரெண்டு வாங்கி கொண்டு சினையன்னு ஒன்று கொடுத்துருவேன். எனக்கு மாடு பால் கறக்க மாட்டேன். இப்போ ரெண்டு கொடுத்தேன், அதுக்கு தான் இதை வாங்கி.
அது எது லாபத்துல எவ்வளவுக்கு வாங்குனீங்க, எவ்வளவுக்கு வித்தீங்க அதை?
அது ரெண்டும் பத்து பத்து இருபது ரூபாய்க்கு விற்றேன் வாங்கினேன்.
ஆ
எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பாளையங்கோட்டைக்காரருக்கு.
சூப்பர். எண்பத்தி ரெண்டு.
ஆமாம், என்னுடைய வளர்ப்பு செலவு.
அங்க வாய் பக்கத்துல இருக்கா? அது ஒரு நல்ல பிசினஸ், அப்ப நல்ல தொழில்.
ஆமாம், வளர்க்கணும்ல, தவிடு புண்ணாக்கு வைக்கணும், உடல்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். ஓ ஓ நல்லா வளர்ப்பீங்க.
ஆ
இது ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளவு ரேஞ்சுக்கு போகும்? பத்து ரூபாய்க்கு வாங்கிருக்கிய.
எது செனை தான் துட்டு.
சினை ஆகலைன்னு வைங்க, அது கறிக்கு தான் துட்டு.
ஓ ஓ
சினை ஆகிட்டுனா வயிற்றுல கிடக்க குட்டிக்கும் சேர்த்து நல்ல விலை இருக்கும்.
இது சென்னையாகி போகுதுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு ரேஞ்சில் போகும் உங்க மதி?
ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணணும், வளர்க்கணும்.
ஆனா செலவு பண்ணணும்.
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு மேலப்பாளையத்துல ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சுனா பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
ஆமா, பால் ஆறு ஏழு இருக்கு பால். ஒரு பதிமூணு லிட்டர் பால் இருக்கு.
பதிமூணு. என்ன ரெட் சிந்தியா செவலக்கல்ல வெயில் தாங்குமா?
ஆமா, சரி. ஆ தாங்க, நல்ல மாடு தான்.
நல்ல மாடுனா ஒருத்து.
ஆமா, மூணாயிரத்து கண்ணுட்டி பொட்டைக்குட்டி.
எத்தனை ஈத்து அண்ணாச்சி? கண்ணுட்டி ஒட்ட கண்ணுட்டி.
ஆமா, பெண்
மேலப்பாளையத்துல ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு மாடு வந்துட்டு
நல்ல மாடு வேணா இருக்குல்ல.
நல்ல மாடு அவ்வளவு வந்துரும்ண்ணே.
ஆமா ஆமா ஆமா, இன்னும் போ.
அவ்வளவுக்கு வாங்கி ஜெயிக்க முடியுமா அண்ணாச்சி?
ஆ ஜெயிச்சிடலாம்.
ஜெயிச்சிடலாம்.
ஆமா, நார்வேல்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க? வியாபாரி கண்டிப்பா.
தூத்துக்குடி. ஆமாம், மூணு காம்பு. ஒரு காம்புல காம்புக்கு பால் கம்மியாக இருக்கும்.
ஆ என்ன காரணம் கம்ப்ளைண்ட் ஆயிட்டோம்?
ஆமாம், அந்த மூணு காம்புனால தான் பிரச்சனை. இந்த இருக்குல்ல அந்த அந்த பக்கம் க அந்த பக்கம் கால் காம்புல இல்லை இல்லை அதெல்லாம் சரி பண்ண முடியாது.
ஆ அந்த காம்பை நீங்க எப்படி சரி பண்ணிருக்கீங்களா இல்ல? ஓ மூணு ஆனா கம்ப்ளைண்ட் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மூணு காம்பு தான். கா பால் நல்லா வரும். அதெல்லாம் நல்ல மாடு தான், பிரச்சனை இல்லை.
ஓகே, இன்னொரு கம்பு சின்ன காம்பா இருக்குண்ணா, மூணு கம்பு தான் தெரியுதுண்ணா.
ஆமாம், காம்பு மூணு காம்பு தான் ஒரு பத்து லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல.
ஆ
ஆமாம், நம்ம சாப்பாடுக்கு கூட குறைய கறக்கும் மாடு. வெயில் கீழ் தாங்கக்கூடிய மாடு. நல்ல மழை காட்டு காய் மாடு மூணு நாலு லிட்டருக்கு நல்லா இருக்கும்.
எத்தனாவது ஈத்து என்னாச்சு? கண்ணுக்குட்டி
கண்டி காலங்கன்னு கண்டி மூணு மாதம் ஆச்சு.
எவ்வளவு இருக்கும் பால்?
பால் அவங்க ப பத்து லிட்டரு மேலே சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு பத்து லிட்டர் வச்சுக்கிட்டு வேண்டியா.
அஞ்சு அஞ்சு பத்து இருக்கும்.
ஆமாம், ஆறு நாள் கறவை சூப்பராக இருக்குங்க.
ஆனா காம்பு அருமையா இருக்குண்ணே.
காம்பு பருங்குறவள்.
அந்த மூணாவது காம்பு என்ன பிறவிலே அப்படியே கம்ப்ளைண்ட்
அதே மடிக்கு வந்ததுனால அப்படி இருந்திருக்கோம். நம்ம அவங்க அப்படியே மடிக்கு வந்ததுனால.
இல்ல, அதனால வருங்காலத்துல பிரச்சனை வராத?
ஆமாம், அதனால எந்த பிரச்சனையும் வராது. மாடு நல்ல நைஸ் மாடு, வவாத்தொழி மாடு, நல்ல வவாத்தொழி மாடு, நல்லா கறக்கும்.
வாய் பக்கத்துல. ஆ
மூணு காம்பு தான்.
காம்பெல்லாம் ஜம்மு, மற்ற காம்பெல்லாம் ஜம்மு இருக்கா?
காம்பெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. அதெல்லாம் கறவைலாம் மீசுத்தனமாக இருக்கு.
காம்புல கம்ப்ளைண்ட் வராம இருக்கணும். நம்ம என்ன செய்யணும் நினைச்சு மாடை
கம்ப்ளைண்ட்னா எல்லாம் கறவைலாம் இருக்கு. என்ன கம்ப்ளைண்ட்னா சூட்னாலையும் வரும்.
கறந்து முடிச்ச உடனே தீவனம் போடணும், நிப்பாட்டி.
மடி கறந்துட்டு அப்படியே போட்டாலும் மடிக்கு வந்துடும். அது கீழே தண்ணி ஊற்றி விடணும்.
கறந்து முடிச்ச உடனே மாட்டுக்கு தீவனம் போட்டு ஒரு மணி நேரம் நிப்பாட்டி விடணும்.
தண்ணி ஊற்றி விடணும். காம்பில் தண்ணி ஊற்றி விடணும். ஆமாம், காம்பில் தண்ணி ஊற்றி விட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழேயும் பால் கிடக்கூடாது. உடனே அலசி விட்டுடணும் சொல்லுவேன்.
ஓ
ஆமாம், அப்படி அலசி விடாம வச்சிருந்தோம்னா வண்டி கிண்டி ஏதாவது மாட்டு பார்த்தோன்னா வந்துடும்.
திரும்பி ஏதாவது பத்திரணும்னா ரொம்ப சுத்தமாக்கணும்.
ஆமாம், இப்போ எல்லா மாட்டுக்கும் ஆ சுத்தமாக இருந்தால் தான் மடிக்கு வராது.
அப்போ சுத்தமாக்கணும்.
இப்போ சாணி மண்ண பிரச்சனை.
இல்ல இப்ப நிறைய பண்ணையில மடி வைக்க மடி வைக்க நிறைய கம்ப்ளைண்ட்டுக்காக
ஏன் நிறைய மண்ணா இப்போ பூராமே மாடு பூராமே முன்னால் சாப்பாடு அந்த காலத்து சா மாடுலாம் நல்ல வெயில் தாங்கும் மழையால. இப்போ உள்ள மாடு ஒரு காய்ச்சல் நோய் நொடி தாங்க மாட்டேங்குது. அந்த காலத்து சாப்பாடு வேறு, இந்த காலத்து சாப்பாடு வேறு. அதான் உண்மை, வேற ஒன்றும் கிடையாது.
மாடை ஏசியில தான் வளர்க்க வேண்டி இருக்கிற.
ஆ இப்போ வெயில் தாங்க மாட்டேங்குது. எந்த மாடு எடுத்தாலும் வெயில் தாங்க மாட்டேங்குது. நனல் பார்த்தா ஒதுங்கு. முன்னால் அப்படி கிடையாது. எந்த வெயில் அடித்தாலும் மாடு தாங்கி அவாட்டு மேயும். இப்போ உள்ள மாடு ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
இனி வருகால மாடுகள் இப்படி இருக்குமா?
ஆமாம் அண்ணா, அப்படிதான் இருக்கும் மாடு பூரா. முன்ன பழைய லைன் மாடு, பழைய லைன் மாடு பூரா அழிஞ்சு போச்சு.
பாலுங்கிறது பேரு தான் பாலுக்கா இருக்கும்.
இப்போ பூராமே வடக்கு இருந்தால் மாடு வருது.
ம்
எல்லாமே உற்பத்தி நம்ம ஏரியாவில் கம்மி. வடநாட்டில் உற்பத்தி அங்கேருந்தா மாடு வருது. இப்போ பூரா இங்கேருந்து நம்ம ஏரியாவில்
இல்ல அங்குள்ள நாட்டு மாடுகள் நல்லா இருக்கலாம். கிரு அது இதெல்லாம் வந்து
அது அங்கே பூரா நல்லா இருக்குன்னா ஒவ்வொரு மாடு வாய்க்கும், ஒவ்வொரு மாடு அடிக்கும். நாட்டு மாடு பொறுத்தளவில் ஆமாம்.
ஓ ஓ சிலது வாய்க்காது என்ன? இதே வாங்கினவங்க எப்படின்னா லாபம் தானே.
ஆமாண்ணா, லாபம் தான். அவரு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணுனாரு. அப்புறம் அப்படி இப்படியுமா அடித்து தரவு இல்லாமல் சொல்லி முப்பத்தஞ்சுன்னு முடிச்சிருக்கு.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், அதெல்லாம் எடுத்துடலாம்.
போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
நல்லா நைஸ் மாடு, அது கறக்கும், எடுத்துக்கலாம்.
ஒரு இதுல எடுக்க வாய்ப்பு இருக்குண்ணா.
ஒரு அதெல்லாம் அழகா எடுத்துக்கலாம். கறந்துட்டு மாடு வெத்து மாடு வித்துக்கலாம். இப்போ எல்லாரும் கறந்துட்டு வெத்து மாடு தானே விற்காங்க, வளர்க்கணும்னு யாரும் நினைக்க முடியல.
எத்தனை வருஷத்துக்கு வளர்த்துக்கலாம் நம்மகிட்ட நின்றுச்சுன்னா?
ஏன்னா இது இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு கிடக்குண்ணே.
நல்ல மேலச்சவல் கொஞ்சம் தள்ளி காமிங்க.
ஆ ஆ போட்டுக்கு மாடு பெரிய மாடு வீட்டில் நிற்கு, அது ஒத்தையில கிடக்கு, தனியாக கிடக்கூடாதுன்னு ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று பிடிச்சிட்டு போனது.
அருமையான கண்ணுட்டி. ஏன் கண்ணுக்குட்டி வாங்கிட்ட? ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி அப்படி வாங்கலாம்ல. ஓகே, கிடாரி கண்ணுக்குட்டி.
ஆமாம்.
எத்தனை மாசம் கண்ணுக்குட்டியா இருக்கும்?
ஆ
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி இது?
இது ஒன்றரை வயசு இருக்கும், ஒன்றரை ரெண்டு வயசு இருக்கும்.
ஒன்றரை வயசு. ஏன் கருப்பு வெள்ளையை வாங்குறீங்க? வெயிலுக்கெல்லாம் தாங்குமா? நம்ம ஊருக்கு இங்கே வளர்ந்தது, அதனால தாங்கும்.
தாங்க தாங்க. ஆமாம், தாங்க தாங்க.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
பதினஞ்சாயிரம்.
ஆ, அப்புறம் முடிஞ்சது
பதிமூணாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு.
பதி நல்ல நீள வாழலாம் இருக்கா?
பதிமூணு. ஆமாம், நல்ல வீட்டு வளர்ப்புக்கு நல்ல கண்ணுக்குட்டி.
வளர்ப்பு அம்சமானது.
ஆமாம். ஆ
சீசன் வந்து ஒரு பால்லாம் எவ்வளவு இருக்கும் எது எதிர்பார்க்கலாம் அண்ணாச்சி?
பால் ஃபஸ்ட்டு மொதல் இதில் ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு ஆறு லிட்ரு, மூணு மூணு ஆறு லிட்ரு மொதல் ஈத்து.
ஆரம்ப முதல் ஈத்து.
ஆமாம்,
ரெண்டாயிரத்து மூணாயிரத்து ஒரு பத்து லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்துக்கு வந்து பத்து லிட்டருக்கு எதிர்பார்க்கலாம். மொதல் ஈத்து மூணு மூணு ஆறு லிட்ரு இருக்கும், இருக்கணும். வளர்ப்பு சிந்து தான், சிந்து இருபிறவி.
ரகம்னா என்ன ரகம் அண்ணாச்சி இது? கிராஸ் எல்லாம் அது இது இல்லைங்களா, கிராஸ் ஆனது.
ம் சிந்து. நம்ம விவசாய வேலை, கூலி வேலை தான்.
ஒரு விவசாயிக்கு ஆடு மாடு இல்லைன்னா நஷ்டம்னு சொல்றாங்களே இப்போ, அது உங்க கருத்து?
கட்டாயம் நமக்கு அது இல்லாமல் வந்து இருக்க முடியாது. அதாவது ஏதாவது காலையில் எழுந்திரிச்ச உடனே ஆடு மூஞ்சி மூஞ்சல் முளைக்கணும், மாடு மூஞ்சல் முளைக்கணும், அதை அவுத்து கட்டணும், அதுக்கு புல்லு போட, தண்ணி கட்டு வைக்கிறது எல்லாமே அது இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ
இல்லைன்னா அது நமக்கு சரியாக இருக்காது.
இல்ல ஆடு மாடு வளர்ப்பு கஷ்ட காலத்துல உதவுது, நல்லா இருக்கு அப்படிங்காங்க. உங்க அபிப்பிராயம் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது உண்மைதான்.
உண்மைதானா?
ஆமாம், செலவுக்கு கை கை கொடுத்துக்கிடும். பால் கறக்க கண்டிஷனில்.
ஆடு கடி எதுவும் வளர்க்கீங்களா?
ஆமாம், ஆடு கிடக்கு வீட்டில்.
எத்தனை ஆடு கிடக்கு?
ஆடு மூணு ஆடு கிடக்கு, வெள்ளாடு கிடக்கு.
தோட்டத்துல என்ன தீவனம் போட்டிருக்கீங்க?
தோட்டத்தில் ஃபுல்லாக நம்ம வாழை போட்டுருக்கோம்.
ஆ, ஆடு மாட்டுக்கு ஒரு சைடுல கொஞ்சோண்டு ஒதுக்கி ஏதாவது போடலாம்ல?
போடும், அது கோடையில தான் போடுவோம். இப்போதைக்கு புல்லு அறுத்து கொண்டு போட்டுருவாங்க.
உங்க ஏரியா நல்ல செழிப்புள்ள ஏரியா,
செழிப்புள்ள எப்போதும் தண்ணி செழிப்புள்ள ஏரியா.
அதனால ஒண்ணு
கோடை நேரத்தில் ஒரு போர் இருக்கு, அது பக்கத்தில் சோழ நாற்று ஏதாவது போட்டுக்கணும் மாட்டுக்கு.
போட்டாதான் இதானா? சோழ நாத்து எப்படி இருக்கிறது? எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. உங்க அபிப்பிராயம்?
சோழ நாற்று நல்லது தான் மாட்டுக்கு. பச்சை புல்லு கொஞ்சம் நாள் டெய்லி ஏதாவது கொஞ்சம் போட்டாகணும்,
போட்டாதான் இது மதிப்பீடு ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கூடின மாதிரி இருக்கா?
போட்டால் தான் அது நல்லது. ம் ரெண்டாயிரம் ரூபா கூட தான், ஆயிரம் ரூபா.
மனசுக்கு பிடிச்சிட்டு.
ஆமாம், மனசுக்கு பிடிச்சதுனால ஆயிரம் ரூபா கூடனாலும் பரவாயில்லன்னு
ஆனா அப்படிதான் வாங்கணும்னா மனசு பிடிச்சேதான் வாங்கணும்.
மனசுக்கு பிடிச்சாச்சு. ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா கூட தான்.
பிடிக்காத பொருளை வாங்கி நஷ்டப்படக்கூடாது.
நம்ம எவ்வளோ செலவு பண்ணி தான் வைக்கோம், ஆயிரம் ரூபா பார்க்கக்கூடாது. அதுக்காண்டி தான் ஆயிரம் ரூபா கூட தான் வாங்கியாச்சு, பிடிச்சிட்டு வாங்கியாச்சு.
பிற்காலத்துல சம்பாதிச்சு கொடுக்கும்ல, அஞ்சு ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சு கொடுக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது காலகாலத்துக்கு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு நிற்கும்.
எட்டு வருஷம் வீட்டு வளர்ப்புக்குள்ள நம்ம வீட்டிலே வச்சுக்கிடுவோம். அதனால ஆயிரம் ரூபா பார்க்காம கூடுதல் கொடுத்து வாங்கியாச்சு.
எனக்கு ஊர் வந்து சுத்தமல்லி.
சுத்தமல்லி.
ஆமா.
கொம்பு இல்லாத மாடு.
ஆமா, கொம்பு இல்லாத மாடு.
கொம்பை எடுத்ததா பிறவில கொம்பு இல்லாததா?
கொம்பு பிறவிலே வந்திருக்கு, ஆனா எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க. லைட்டா அடையாளம் அடையாளம் தெரியுது.
அடையாளம் தெரியுது.
என்னதுக்காக வாங்கிட்டு போய், என்ன தேவைக்காக?
பாலுக்காக வாங்கிட்டு போறோம்.
இந்த மாடு நல்லா பால் கறக்குமா?
கறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் எடுத்துட்டு போறேன்.
ஓகே. எத்தனாவது ஈத்து என்னாச்சு? கொஞ்சம் சைட்ல காமிங்களா.
இது இப்போ மூ இது மூணாயிரத்துன்னு இருக்காங்க.
எத்தனாவது ஈத்து? மூணாவது ஈத்து. பால் எவ்வளவு இருக்கும்? ஓய்,
அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் பால் சொன்னாப்ல. அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் பால் சொன்னாப்ல இருக்கும்.
உண்மையிலே இருக்குமா?
ஏன்னா
ஒன்பது பத்துன்னு சொல்லி இப்ப மேலப்பாளையம் சந்தையில சொல்லுதுங்களா?
சொல்றாங்க. ஆனா நம்ம பொறுத்த வரைக்கும் நாலு மூணு ஏழு லிட்டர் பால் கணிச்சிருக்கேன்.
இது மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சல் நல்லா இருக்கும், வெயில் தாங்கக்கூடிய.
வெயில்லாம் தாங்குமா?
இந்த கலர் வந்து நம்ம ஊருக்கு வெயில் தாங்கும், செட் ஆகும்.
நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகும்.
ஆமாம்,
பால் தாரம் கில் தாரம் பால் தாரம் நல்லா இருந்த மாதிரி இருக்கானே, எம்முன்னு இருக்குது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆமாம், முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை? ஆ,
நான் முப்பத்தி மூணு முடிச்சேன்.
விலை எப்படி இருக்கு அண்ணாச்சி?
பரவாயில்ல,
விலை முப்பத்தி மூணுன்னா காணுமா?
முப்பத்தி மூணு காணும் காணும் கொடுக்கும்.
வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு எட்டு எண்ணம் கிடைக்கும்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கேன்.
வீடு வீடா கொடுத்துருவீங்க?
வீடு வீடாக கொடுத்துருக்கேன்.
எத்தனை எத்தனை லிட்டர் இப்ப சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு நாளைக்கு நான் காலையிலேருந்து சாயங்காலத்துக்கு நாற்பது லிட்டர் பால் சாப்பிடுவேன்.
ஓகே, பரவாயில்ல, வருமானம் இருக்குது. மாடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானே. புண்ணா கிணக்கெல்லாம் விலை கூட்டிட்டுங்காங்க, சில நஷ்டங்காங்க.
எல்லாம் விலை கூட்டிட்டு இருந்தாலும் நம்ம க நம்மளா டைரக்டாக விற்கிறதுனால நமக்கு லாபம். இதே வியாபாரி கொண்டு கொடுத்த லாபம்னா எனக்கு ஒரு அஞ்சு லாபம் கிடைக்கும். செனை இல்லை, செனை இல்லை
இன்னும் எவ்வளவு நாள் கறக்கலாம் வாய்ப்பு இருக்கு அண்ணாச்சி?
இல்லை.
எவ்வளவு நாள் கறக்கலாம்? இதை
இது இன்னும் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம இருக்கும்.
கறக்கலாம். மாடு இப்ப சென பிடிக்க மாட்டேங்குன்னு சொல்லி அது ஒரு பெரிய பட்டாளம் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க.
அது சொல்றாங்க. ஆனா அதுக்கு உண்டான வைத்தியம் நம்ம கை வைத்தியம் கொடுத்தோம்னா மாடு செனை பிடிச்சிடும்.
அதான் ஒண்ணு சொல்லி விடுங்களேன் ஒரு ட்ரிக்கு.
சோத்துக்கத்தால, மஞ்சப்பொடி, அப்புறம் கொண்டக்கடலை, இது உலகத்தையும் நினைய வச்சு கொண்டக்கடலை வாரத்துக்கு ஒரு மூணு நாள் கொடுக்கணும்.
ஆ ஆ
சோத்துக்கத்தால் தினம் ஒவ்வொரு மடல் ஒரு மூணு நாளைக்கு கொடுத்தா போதும். மாடு நான் அஞ்சாறு நாள் பருவத்துக்கு வந்துடும். ஆமாம், டெக்னிக் வேற ஒன்றுமே செய்ய வேண்டாம்.
ஓ, அதான் பழைய காலத்து டெக்னிக். ம், சரி, நன்றி. சூப்பர்.
மேலத்தம் இல்லை, வீட்டு வீட்டுல இருந்து கொண்டு வந்தோம்.
வியாபாரி தானே, சம்சாரி.
ஆமா,
இன்னைக்கு சந்தைக்கு அம்சமா அழகா இருக்கு. இந்த மாடை ஏன் கொண்டு வந்தீங்க? வச்சிருக்கலாம்ல.
பார்க்க முடியல அம்மாவால, அதான் கொண்டு வரோம்.
ஆ, எத்தனை மாடு வளர்க்கு?
ரெண்டு மூணு மாடு தான் கிடக்கு.
சரி, இது எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
இது மொதல் இது தலை.
தலையீத்து. தலையீத்துக்கு நல்ல மதிப்பு இருக்குமே.
ஆமா, பார்க்க முடியலன்னு கொடுக்கும்.
எவ்வளவு சொல்றீங்க?
நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபா சொல்றோம், அவங்க இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு கேக்குறாங்க?
நம்ம அந்த விலைக்கு கட்டாதுன்னு கொடுக்காம வச்சிருக்கோம். ஆமா, பால் காலையில ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை ஆகும்.
அண்ணாச்சி, பால் எத்தனை லிட்டர் வரும் வாய்ப்பு? ஒரு நாட்டு மாடு கிராஸோ?
ஆமா, இருபறவி. ஆ
நீங்க எப்படி வளர்க்கீங்க? சும்மா தன்னாலே மேய்ஞ்சிட்டு வந்துருமா வீட்டுக்கு?
ஆ அது மேய்ஞ்சிட்டு வரும். பத்தி விட்டு ஆற்றுல மேய்ஞ்சிட்டு வந்துடும். ஆமா,
பரவாயில்ல, செலவு இல்லாத வச்சு இல்லாம.
பஜிக்கலான்னா வயல் நடுவு நேரம்ல வயல் போயிட்டு வச்சுட்டு அவளே சொல்லுவாங்க.
ஓ,
அதனால தான் மாட்டை கொடுக்கணும் கொடுக்கும்.
ஆ
ஆமாம், மொத்தம் ரெண்டு, இன்னும் ரெண்டு மாடு இருக்குது போவேன்.
சரி. ஆனா கலர் அம்சமா இருக்கானே, ரெட் ரெட் சிந்தி மாதிரிலாம் இருக்கு.
ஆமாம், நல்ல மாடு. ஆமாம், மாட்டு மாட்டில் உள்ள பிள்ளை.
வீட்டு மாட்டுல உள்ள பிள்ளை அது.
மாடு சித்தன்மத்தியில இருந்து வருது. ஆமாம் ஆமாம், தெரில, ஏற்கனவே வளர்த்தவங்க.
வாங்கிட்டு போறீங்களா? மாடு புதுசா வாங்கிங்களா யாருக்குமே வளர்த்தவங்கள தான்? அப்ப யார் வாங்கி தந்தா உங்களுக்கு புரோக்கரா? நீங்க வாங்கிட்டீங்களா?
இல்லை இல்லை, தெரிஞ்சவங்க தான்.
சரி, எவ்வளவு பால் இருக்கும் சொல்லியிருக்காங்க?
பெரியப்பா ஒரு ஆள் வாங்கி தந்துச்சு. பால்லாம் இருந்த பால் தான் கணக்கு, எவ்வளோ இருக்குன்னு நான் சொல்லலை. மாடு நல்லா இருக்குன்னு வாங்கிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
தலைத்தா எவ்வளவு சொன்னாங்க?
ஆமாம்,
சொன்ன விலை
சொன்ன விலை இருபத்தி ஆறு, இருபத்தி நாலு ஐநூறு.
இருபத்தாறு முடிஞ்சது இருபத்தி நாலு ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு குறைச்சிருக்கேன். அதுக்கு மேல எப்படி வளர்க்க போறீங்க?
ஆமாம், அதுக்கு மேலே குறையும்.
மேய்ச்சல் வளர்க்க போறீங்க, வீட்டுல தான் கிடக்குமா?
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி அங்க?
என் வீட்டில் ஒரு மாடு கிடக்கு, அவ்வளோதான் இருக்கு.
ஒரு பத்து மாடு கிடக்குமா? ம் இல்ல மாடு வளர்ப்பு உண்மையில லாபத்துல போகுதா இப்போ? சிலர் தவிடு புண்ணாக்கெல்லாம் விலை கூட அப்படி இப்படிங்க, அதான் கேட்டேன்.
அது உண்மைதான், வந்தா வரும், இல்லைன்னா இல்லை. மாடு சே மாடு இள மாடா இருக்கலானே, பருவத்து மாடு இல்லை.
ஓ ஓ வச்சுக்கிடலாம் கொஞ்ச நாளைக்கு.
ஆமாம், கொஞ்ச நாளைக்கு வச்சு கறக்கலாம்.
அதான் பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி இதெல்லாம் வந்துச்சுன்னா அடுத்த இதெல்லாம்
தெரில, அது தெரியாது. நான் இதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வியாபாரி, நான் வியாபாரி இல்லைல்ல, நான் வாங்குறேன்.
ஒரு மூணு ரெண்டு அஞ்சு இல்ல எப்படியும் கேட்டிருப்பீங்களா? வியாபாரி ஏதாவது சொல்லியிருப்பாங்களா?
தெரில, அவ்வளோ.
ஆனால் தெற்கச்சம்பட்டி கிராமத்துல இருந்து வரோம்னா, திருநெல்வேலி மாவட்டம்.
எந்த மாவட்டம்? என்ன காரணம் கண்ணுக்குட்டியா வாங்கிட்டு போறீங்க? பெரிய மாடா வாங்கியிருக்கலாம்ல.
இந்த மூணு கண்ணுக்குட்டி வந்து மாப்பிள்ளைக்கு வாங்குதானே, அவர் தொழிலுக்காக வாங்குது, வளர்த்து தொழிலுக்காக வாங்குது.
ஆ வளர்த்து வைப்பீங்களா?
இல்லை வளர்த்து கறவைக்கு பால் சேல்ஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வாங்குது.
ஆ
நான் வந்து ஒரு இயற்கை விவசாயம் பார்க்குறோம்னு வைங்களேன், நாட்டு மாடு வாங்கியிருக்கேன் கண்ணுக்குட்டி.
ஆ இது அந்த வெள்ளையா
அந்த வெள்ளை கண்ணுக்குட்டி ஒரிஜினல் நாட்டு மாடு கண்ணுக்குட்டி, போட்ட போட்ட கண்ணுக்குட்டி.
காளைங்கன்னா பெட்டையா? பெட்டை கண்ணுட்டி அப்படி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்க.
ஆமாம் ஆமாண்ணே, ஆமாம் கிடைக்குதுண்ணே கண்டிப்பா.
ஆ இது நம்ம மேலப்பாளையத்துல கிடைக்குது. எப்பமாவது அபூர்வமா வருமா இது?
ஆமாம் வரும், அடிக்கடி வருதாண்ணா.
அப்படியா? என்ன ரகம் என்னாச்சு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்க?
ஒரிஜினல் நாட்டு மாடு.
அப்படிதான்.
ஆமாம் எல்லாமே
திமிழ் இருக்குதா? திமிழ் சரி, நாட்டு மாடுல என்ன லாபம்? நாட்டு மாடுல பால் ரெண்டு லிட்டர் ஒன்றரை லிட்டர் தான் இருக்குங்க.
பால் கம்மி தானே. பால் அந்த ரெண்டு லிட்டர் நாள் மருந்துக்கு சமம். அது வந்து இயற்கை விவசாயம் பார்க்குறேன் நான் வந்து இயற்கை விவசாயம் பார்க்குறோம்னா எல்லாமே இந்த நாட்டு மாடு கோமியம் சாணி இதை வச்சு நமக்கு பார்க்கறதுனால
அப்படி ஆ
அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு இயற்கைக்காக வேண்டி வாங்குறாரு.
ஃப்ரீயாக போடுறோம் நீங்களே.
இயற்கையா வருங்காலத்துல இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க எண்ணிக்கை அதிகரிக்குமா குறையுமா?
இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்போ ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க, வந்துகிட்டு இருக்காங்க, வரும்.
கண்டிப்பா வரும்.
ரெண்டாவது மக்களுக்கு புரியுது.
புரியுது, இப்பதான் புரியுது அதோட. ஆனா நாட்டு மாட்டு பால் வேணும், எல்லாம் வேணும், ஆனா வளர்க்க மாட்டாங்க.
இப்போ நம்மளுக்கு ஆமா அண்ணன் சீமான் தான் அடுத்து வருவாரு.
ஆமா சீமான் போட்டா அப்படில
அண்ணன் சீமான் தான் வருவாரு அடுத்து.
அப்படியா?
ஆமா,
முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மாடை வளர்க்க பாருங்கண்ணே எல்லாரும். நாட்டு மாடு வீட்டுக்கு ஒரு மாடா வளர்க்க பாருங்க, உங்க குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும், நோய் நொடி இல்லாம வளரலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் இதனால வந்து
இல்ல நாட்டு மாடு இப்ப வளர்க்குறவங்க வீட்டுல நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. சில பண்ணைகளுக்கெல்லாம் போறோம்ல, ஒரு நோயும் கிடையாது.
கண்டிப்பா நோ ஹாஸ்பிட்டல் போகவே வேண்டாம்னா.
சுகர் இல்ல, பிரஷர் இல்ல, சுகப்பிரசவம்.
உண்மை, அது உண்மை தானே, உண்மை எல்லாமே நல்லது நாட்டு மாட்டுல வந்து.
ஆ
நோய் நொடி இல்லாம
மக்களுக்கு யாருக்கும் புரிய மாட்டேங்குது. வீட்டுக்கு ஒரு மாடு வளர்க்க சொல்லுங்க, நாட்டு மாடு பால் வேணும்ன்றாங்க, தப்பிக்கலாம்.
வளர்த்து நோயில இருந்து தப்பிக்கலாம். ஆமா, பிள்ளைகளுக்கு என்னத்தை சேர்த்து வைக்கிறீங்களா?
நோய் நொடி இல்லாம இது இருந்தாலே போதும் கண்டிப்பா.
ஒரு நாட்டு மாட்டை சேர்த்து வைங்க.
அவ்வளவுதானே.
சரி, இது எவ்வளவு அண்ணாச்சி வாங்கின விலைலாம்?
விலை வந்து நான் ஒன்பது ஐநூறு நாட்டு மாடு கண்ணுக்குட்டி வந்து ஒன்பது ஐநூறு வாங்கினேன்.
ஒவ்வொன்று எட்டு ஒன்பது.
ஒன்பது ஐநூறு.
ஆமா
இது வந்து எல்லாமே கிடாரி தான்,
ஆமா எல்லாமே கிடையாது
ஆமா, போ
காளைங்கன்னு இல்ல.
இல்லைண்ணா,
காலங்கள் கிடையாது.
இதெல்லாம் எவ்வளவு என்ன இது அண்ணாச்சி எவ்வளவு நாள் வளர்த்து?
ரெண்டு வருஷம் ஆகும். ரெண்டு வருஷம் மூணு ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு. ஓ ஆ
அது நம்ம வளர்த்து சரி வீட்டுக்கு தேவைக்கு உரத்துக்கு
சரி, இது வாங்கும் போது எப்படி வாங்கினீங்க? தாய் எதுவும் பார்த்து வாங்குனீங்களா? இது போல கறவை கறக்குன்னு ஏன் பண்ணி வாங்குனீங்களா?
அதெல்லாம் தெரியாது. நம்ம அண்ணன் தான்
ஆ
ஒரிஜினல் நாட்டு மாடு ரகம்
எல்லாமே.
அவருதான் வியாபாரி தான், அவரை நம்பி வாங்கிருக்கீங்க.
பால் மாடுன்னா சொல்லலாம்.
ஆ,
சின்ன மாட்டை சின்ன கண்ணி வளர்த்து அதை பாலை பேச்சு அதுக்கு அடுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
இல்ல வருங்காலத்துல ஒரு இது கறவை இருக்குன்னு ஒரு ஏம் பண்ணுதோம்ல, ஒரு பத்து வருமா?
நம்பிக்கையில வாங்கிக்கிறது பத்து வரும், ஒரு அஞ்சு அஞ்சு வரும். தலையத்துல நாலு வரும், ரெண்டு வரும், ஒண்ணு கூட வரும். சொல்ல முடியுமா ஐயா?
ரெண்டாம் இடத்துல மூணாம் இடத்துல கூடும்.
ஆ கூட.
சரி, பச்சை துண்டு போட்டிருக்கீங்களா?
விவசாயி, இயற்கை விவசாயி.
இயற்கை விவசாயி.
இல்ல.
தூத்துக்குடி
இது காளைங்கன்னா கிடாரியா?
காளங்கன்று.
காளைங்கன், நாட்டு காளைங்கன்.
ஆமாம்
என்ன தேவைக்காக ஒரு காளைங்கன் வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், வண்டிக்கு.
வண்டிக்கு.
ம் ஜோடி இருக்கு.
வண்டிக்குன்னா ஜோடி வாங்கிருக்கலாம்ல? இருக்கு இருக்கு. இதே மாதிரி இருக்குமா?
ஆமாம், இதே மாதிரி.
இது என்ன ரகம்?
இது கண்ணாத்து கண்டு.
கண்ணாபுரம். எப்படி இருக்கு ஸ்பீடுலாம்?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் இன்னும் அடிக்கலை.
உடனே அடிச்சாச்சா அடிக்கலையா? அடிக்கல. எப்போ அடிக்கணும் அதெல்லாம்?
ம் இல்லை, இன்னும் பல் போட்ட பிற்பாடு தான் அடிக்கணும்.
எது ரேஸுக்கு எதுவும் கொண்டு போறீங்களா இல்லை விவசாயத்துக்கா?
விவசாயத்துக்கு தான்.
விவசாயத்துக்கு தான்.
ம் பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை? ஆ
நான் பதிமூணு ரூபாய்க்கு கேட்டேன், கொடுக்கல.
ஆ
கடைசிக்கு பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. மதிப்பு எப்படி இப்ப காணுமா பதினஞ்சு ரூபாய்க்கு?
பதினஞ்சு ரூபா அதிகம்தான்.
ஆ, வேற மணப்பாறை கணப்பாறை பதினஞ்சு ரூபாய்க்கு கீழே வாங்க முடியுமா?
ஆ வாங்கிடலாம்.
ஏன் இப்போ எல்லாம் கூட்டி கழிச்சா சரியா தான் வரும்னா.
ஆனால் வாடகை அதிகமாக வரும். ஆமாம்,
இது எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்கும்? எப்போ வசக்கணும் இதெல்லாம்?
இதில் இன்னும் ஒரு வருஷத்துல வசக்கலாம். இப்போ வசக்க முடியாது, அடுத்த வருஷம் தான்.
அடுத்த வருஷம். இப்போ சின்ன வண்டி போட்டு சிலர் வசக்கு தாங்க சும்மா அப்படியே
ஆமாம் ஆமாம், சில கண்ணுட்டி நல்லா போகும், சில கண்ணுட்டி சுமாராக தான் போகும். நம்ம ஆ ஆ நல்லா இருக்கு.
சுழி சுண்டுலாம் எப்படி இருக்கு? நல்லா பாத்தீங்களா? நல்லா ஒரிஜினல் தான். திமிழ் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்குதுண்ணே.
ஆமாம்,
எப்படி இருக்கு நீங்க காளை மாடு வரத்து எப்படி இருக்கு? காளைங்கன்னு
காலை அவ்வளோ வரலையே.
வரல.
ஆமாம்
காளைங்கனுக்குன்னா நம்ம மணப்பாறை தான் போடி சூழ்நிலை வருமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ஏரியால இல்லைண்ணே.
இல்லை. ஆ
எல்லாரும் மாட்டு வண்டியில அடிக்கிறத விட்டுட்டாங்களே எல்லாத்தையுமே.
தனி ரேஸ் மாடுலாம் வச்சிருக்கிறது வச்சிருக்கத்தான் செய்கிறாங்க. எங்கே தான் மாடு கிடக்க வாங்கிட்டு தான் வராங்க.
ஆ, ரேஸ் மாடு இல்லைன்னா காளைங்கன்னா வராது போலுக்க.
ம் வராது. ஆமாம்.